Hi guys, welcome to Vetri Thamizhan I P S Academy. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது டாப் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? இது வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து தமிழ் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். நம்ம அகாடமில T N P S C group four and forest watcher forest guard அவங்களுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து அவைலபிளா இருக்கு. டெஸ்ட் பேட்ச் நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விடாமுயற்சி. ஓகேங்களா? டோட்டலா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ், அதாவது டுவெண்ட்டி டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கான அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான். யாரும் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் இந்த அளவுக்கு டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் யாரும் உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்ல வந்து கொடுக்க மாட்டாங்க. நம்ம அகாடமில என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் தான் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸும் வேணும் அப்படின்னா test batch plus online class ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் மட்டும் தான். ஓகேங்களா? நீங்க இன்னும் மேற்கொண்டு டீட்டெயில் வேணும்னா நாங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி நீங்க வந்து டீட்டெயில் கேட்டுக்கலாம். சரி, ஓகே, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இன்ப தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்தி விட்டால் துன்பங்கள் நீங்கும் சுகம் வரும் நெஞ்சினில் அப்படின்ற இந்த பாடல் வரியை பாடியது யார் அப்படின்ட்டு கேக்குறாங்க. ஓகேங்களா? இதற்கான ஆன்சர் வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாருங்க, பாவேந்தர், மகாகவி, கவிமணி, தமிழ் தென்றல். இப்ப இதற்கான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் தான் இந்த பாடல் வரியை வந்து எழுதியிருக்காரு. இன்ப தமிழ் அப்படின்ற அந்த பாடல் இதுல வந்து பாரதிதாசன் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுவது யார் அப்படின்னு பார்த்தோம்னா திருவிக்கா அவர்கள். மகாகவி பாரதியார், கவிமணி தேசிக விநாயகனாருடைய சிறப்பு பெயர் என்னது? கவிமணி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. வெற்பு. ஓகேங்களா? வெற்பு அதாவது பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. வெற்பு என்பது எதை குறிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா வெற்பு என்பது மலைதான். கழனி என்பது என்ன அப்படின்னா வயல். ஓகேங்களா? நிகர் என்பது என்னன்னா சமம். பரிதி அப்படின்றது என்னன்னா கதிரவன். அப்ப ஆன்சர் ஒன்னு மூணு ரெண்டு நாலு. ஓகேங்களா? ஒன்னு மூணு ரெண்டு நாலு இதான் இதற்கான ஆன்சர். சொல்லும் பொருளும் நீங்க கண்டிப்பா பார்த்தே ஆகணும். கண்டிப்பா சொல்லும் பொருளும் இப்ப எல்லா இதுலயுமே வந்து கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்டான உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லும் பொருளும் விட்டுருங்க. எதெல்லாம் ரொம்ப உங்களுக்கு தெரியாது டிஃபிகல்ட்டா இருக்கோ அதை மட்டும் நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்க வந்து பாருங்க. அடுத்தது பாருங்க, எச்சம் என ஒருவன் மக்கட் செய்வன விச்சை மற்ற அல்ல பிற. இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த பாடல் வரி எந்த நூல்ல வந்து சொல்லுது அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் இந்த பாடல் வரி என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். எச்சம் என்பது எதை குறிக்கும்னா செல்வத்தை குறிக்கக்கூடியது. எச்சம் என்பது செல்வம். செல்வம் என ஒருவன் மக்கட் செய்வன், மக்கட்னா தன்னுடைய குழந்தைகளுக்கு. ஓகேங்களா? மக்கட் செய்வன விச்சை மற்றும் விச்சைனா கல்வி. விச்சை என்பது கல்வியை குறிக்கக்கூடியது. அல்ல பிற, அதாவது ஒரு பெற்றோர் தன்னுடைய குழந்தைகளுக்கு சேர்த்து வைப்பது செல்வம் அல்ல. என்ன அப்படின்னா கல்வியை தான் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. இதை குறிப்பிடக்கூடிய நூல் எது? பொதுமறை என்று அழைக்கக்கூடியது என்ன? திருக்குறள், மூதுரை, வேளாண் வேதம், ஆசாரக்கோவை. இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னா வேளாண் வேதம். வேளாண் வேதம் என்பது என்னது? நாலடியார். ஓகேங்களா? நாலும் இரண்டும் சொல்லு குருதி. நாலு என்பது நாலடியாரை குறிக்கக்கூடியது, இரண்டும் என்பது திருக்குறளை வந்து குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? இப்ப பொதுமறை திருக்குறள் வந்து நம்மளுக்கு தெரியும். இந்த உலகத்திலே வந்து என்ன சொல்றது, இந்த திருக்குறள்ல இல்லாத கருத்துக்கள் எதுவுமே இல்லை. மூதுரை என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது என்னது? மூதுரை. ஆசிரியர் யாருன்னு தெரியும் உங்களுக்கு, ஔவையார் அவர்கள் வந்து ஆசிரியர். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். இது என்ன அப்படின்னா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்று அழைக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆசாரக்கோவை. ஓகேங்களா? அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்ட நூல் எது? பாருங்க, திருக்குறள் போலவே அறம், பொருள், இன்பம் அப்படின்ற முப்பால் பகுப்பு கொண்ட நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாலடியார். ஓகேங்களா? நாலடியார்லயும் ஆஹ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முப்பால், அறம், பொருள், இன்பம் அப்படின்ற முப்பால் வந்து இருக்கு. இப்ப அறத்தில் வந்து மொத்தம் எத்தனை ஆஹ் இது இருக்கு? ஓகேங்களா? அறத்தில் எத்தனை, பொருள்ல எத்தனை இருக்கு, இன்பத்துல எத்தனை இருக்கு அப்படின்றது நம்ம பார்க்கலாம். அறம் வந்து எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூணு. ஓகேங்களா? அறத்தில் வந்து பதிமூணு. பொருள்ல வந்து எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி நாலு இருக்கும். ஓகேங்களா? பொருள் வந்து இருபத்தி நாலு. இன்பம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று. ஓகேங்களா? திருக்குறள் போன்றே நாலடியார்லயும் அறம், பொருள், இன்பம் அப்படின்ற முப்பால் வந்து இருக்கு. ஓகேங்களா? அறத்தில் பதிமூணு அதிகாரம், பொருள்ல வந்து இருபத்தி நாலு, இன்பத்தில் வந்து மூன்று வந்து இருக்கு. ஓகேங்களா? நாலடியாருடைய ஆசிரியர் யாரு? சமண முனிவர். ஓகேங்களா? நாலடியார் என்பது என்ன அப்படின்னா பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நாலடியார்ல எத்தனை வெண்பாக்கள் இருக்கு? நானூறு வெண்பாக்களால் ஆனதுதான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாலடியார் சொல்வார். ஓகேங்களா? மூதுரையின் ஆசிரியர் நம்மளுக்கு தெரியும். மூதுரை ஆசிரியர் யாரு? ஔவையார். திருக்கடிகத்தின் ஆசிரியர் யாரு? நல்லாதனார். ஓகேங்களா? ஏலாதி வந்து கணிமேதாவியர் வந்து ஏலாதியுடைய ஆசிரியர். அடுத்தது ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. நாலடியார் இதுல வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்ப இதுல ஐந்தாவதுல வந்து சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. நாலடியார் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல். கரெக்ட். இந்நூல் பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதுவும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சரி. மூணாவது பாருங்க, ஆசிரியர்களால் அமைந்த நானூறு பாக்களால் கொண்டது. ஆசிரியப்பா இல்ல வெண்பாக்கள்.
ஓகேங்களா? அப்ப இதுல எது தவறு அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று மட்டும் தான் தவறு. ஒண்ணு இரண்டும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சரி. ஓகேங்களா? ஒண்ணு இரண்டும் என்ன அப்படின்னா சரி, மீதி தவறு. ஓகேங்களா? அடுத்தது ஆறாவது கொஸ்டின் பாருங்க. நல்ல செயலை மனிதன் தானாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னது யார்? ஒரு நல்ல செயலை மனிதன் தானா செய்யணும் அப்படின்னுட்டு சொன்னது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருவள்ளுவர், ஔவையார், சமண முனிவர், பரணர். ஓகேங்களா? ஆறாவதுக்கான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா திருவள்ளுவர். ஒரு நல்ல செயலை மனிதன் தானாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தோம்னா திருவள்ளுவர் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஏழாவது கொஸ்டின் பாருங்க. உயர் வடிவோம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது உயர் அடைவோம். இப்ப இதை பிரித்து எழுத கிடைப்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உயர்வு கூட்டல் வடைவோமா, இல்ல உயர் கூட்டல் வடைவோமா, இல்ல உயர் கூட்டல் அடைவோமா, இல்ல உயர்வு கூட்டல் அடைவோமா? எது வரும் அப்படின்னா உயர்வு கூட்டல் அடைவோம். அதுதான் என்னன்னா உயர்வடைவோம் அப்படின்றது வரும். ஓகேங்களா? அடுத்தது எட்டாவது கொஸ்டின், கீழ்காண்டவற்றில் தவறான கூற்று எது? இதுல வந்து தவறான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் யாருன்னா வி முனுசாமி. உலக பொதுமறை, திருக்குறள் உரை விளக்கம், சிந்தனை களஞ்சியம் ஆகிய இவரது நூல்கள். நகைச்சுவை தந்துமும் தமது பேச்சால் மக்களை கவர்ந்தவர். இதுல எது வந்து தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே சரி. ஓகேங்களா? இதுல எதுவுமே தவறு இல்லை. அப்ப ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எதுவும் அன்று. ஓகேங்களா? திருக்குறளார் என்று அழைக்கப்படுவது யார் அப்படின்னு பார்த்தோம்னா வி முனுசாமி அவர்களை வந்து சொல்லுவாங்க. அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின், பாரதி சுப்பிரமணியன் அவர்களின் படைப்புகளில் பொருத்தமற்றது காண்க. பாரதி சுப்பிரமணியன் அவர்கள் இயற்றிய நூல்கள்ல பொருத்தமற்றது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான ஆன்சர் நீங்க கெஸ் பண்ணியிருப்பீங்க யார் அப்படின்னுட்டு. அதற்கான ஆன்சர் வந்து என்னன்னா சொல்ல மறந்த கதை. ஓகேங்களா? கதை சொல்லும் கலை அப்படின்றது இவருடைய நூல், சொல்ல மறந்த கலை அப்படின்றது இவருடைய நூல் இல்ல. குத்துமண், தண்ணீர் யுத்தம் இது எல்லாமே பாரதி சுப்பிரமணியன் அவர்கள் இயற்றிய நூல்கள் தான். ஓகேங்களா? அடுத்தது உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுவது யார்? உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுவது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான ஆன்சர் வந்து என்னன்னா ராசகோபாலன். ஓகேங்களா? சுப்புரத்தினதாசன். பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரை சுப்புரத்தினதாசன் சுரதா, அதோடைய ஷார்ட் ஃபார்ம் தான் என்னன்னா சுரதா அப்படின்ட்டு மாத்தி இருப்பாரு. இவர் உவமையை பயன்படுத்தி நிறைய நூல்களை எழுதுறதா இவரை என்ன சொல்லுவாங்க? உவமை கவிஞர் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கனக சுப்புரத்தினம் அப்படின்னுட்டு யாரோ சொல்லுவாங்க? நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. கனக சுப்புரத்தினம் அப்படின்றத யார் சொல்லுவாங்க? சுப்பிரமணியன். ஓகேங்களா? சுப்பிரமணியன் அப்படின்றது இன்னைக்கு கூட நான் லைவ் கிளாஸ்ல உங்களுக்கு அவரை பத்தி நான் நடத்தி இருப்பேன். நீங்க கனக சுப்புரத்தினம் சுப்பிரமணியன் யார் அப்படின்ற அவங்க நேம் வந்து சொல்லுங்க. அடுத்தது ராஜ மார்த்தாண்டன். ராஜ மார்த்தாண்டன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இவர் கொல்லிப்பாவை அப்படின்ற ஆஹ் சிற்றிதழை வந்து நடத்தி இருப்பாரு. நிறைய கவிதை எல்லாமே தொகுத்து பொங்குதோர் வாழ்க்கை அப்படின்ற ஒரு டாபிக்ல என்ன பண்ணியிருப்பாருன்னா இவர் வந்து நூலை வெளியிட்டிருப்பாரு. ராஜ மார்த்தாண்டன் கதைகள் அப்படின்றதுக்காக தமிழ் விருதியும் தமிழ் வளர்ச்சித்துறை விருதியும் இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா வாங்கியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்தது பதினோராவது கொஸ்டின் பாருங்க. பொறுத்துக இதழ்களும் ஆசிரியர்களும். ஓகேங்களா? இதழ்களும் ஆசிரியர். இப்ப கனவு என்னும் இதழை நடத்தியது யாரு? காவியம் அப்படின்ற இதழை நடத்தியது யாரு? கொல்லிப்பாவை குயில். இப்ப இதற்கான ஆன்சர் பாருங்க. கனவு என்னும் இதழை நடத்தியது யார்? ஓகேங்களா? பதினொன்னாவதுக்கு கனவு என்னும் இதழை நடத்தியது யார் அப்படின்னு பார்த்தோம்னா சுப்ரபாரதி மணியன். காவியம் என்னும் இதழை நடத்தியது யார் அப்படின்னா சுரதா. கொல்லிப்பாவை என்னும் இதழை நடத்தியது ராஜமார்த்தாண்டன். குயில் என்னும் இதழை நடத்தியது பாரதிதாசன். அப்ப ஆன்சர் என்ன? மூணு நாலு ஒன்னு ரெண்டு. மூணு நாலு ஒன்னு ரெண்டு தான் இதற்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பன்னெண்டாவது, குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளம் பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி எழுதியது யாருன்னு கேட்டிருக்காங்க. ஒருத்தர் என்ன அப்படின்னா நம்ம ஏற்கனவே குழந்தை பாதுகாப்பு அப்படின்னாவே நம்மளுக்கு கைலாஸ் சத்யார்த்தி அங்க போயிடும். ஓகேங்களா? இன்னொருத்தரும் என்னன்னா குழந்தை தொழிலாளர் முறை முறை ஒழிப்பதற்காகவும் இயற்கையை பாதுகாப்பதற்காகவும் தன்னுடைய நூல்கள் நிறைய வந்து எழுதியிருப்பாரு. அவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கான ஆன்சர் சுப்ரபாரதி மணியன் அவர்கள் தான். ஓகேங்களா? நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுவது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அவர்களை வந்து சொல்லுவாங்க. வானமாமலை, வானமாமலை வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வீரபாண்டிய கட்டபொம்மு அப்படின்ற ஒரு கதை பாடலை வந்து அதை தழுவிதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்ற அந்த பாஞ்சாலங்குறிச்சி அந்த இது டாபிக் வந்து உங்களுக்கு வந்து லெசன்ல வந்து கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? அடுத்தது தவறான இணை காண்க. இதுல எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. இப்ப பொன்னன், பொன் கூட்டல் அன். இத பொன் என்பது எதை குறிக்கும்னா பொருளை குறிக்கக்கூடியது. அப்ப கரெக்ட். அவங்க கேட்டிருக்கிறது தவறு. சினை பெயர் நாடன். நாடன் அப்படின்றது என்ன அப்படின்னா சினை பெயர். நாடு கூட்டல் அன். நாடு என்பது என்ன? இடத்தை குறிக்கக்கூடியது. சினை அப்படின்றது என்னன்னா உறுப்பை குறிக்கக்கூடியது. அப்ப இது இதை நீங்க கெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம ரெண்டும் பார்த்துட்டு இதுல எது தவறு அப்படின்றது பார்க்கலாம். பண்பு பெயர் இனியன், இனி கூட்டல் அன், அதாவது இனிமை கூட்டல் அன் அப்படின்னு வரும். அப்ப இனிமை என்பது என்ன? இப்ப இனிமை காரம் அதுடைய பண்பை குறிக்கக்கூடியது. அப்ப இதுவும் சரி. சித்திரையான், சித்திரை மாதத்தில் பிறந்ததால் சித்திரையான் அப்படின்னுவாங்க. அப்ப சித்திரை என்பது என்னது? காலத்தை குறிக்கக்கூடியது. இப்ப மணி நேரம், நிமிடம், ஆஹ் வினாடி இந்த மாதிரி எல்லாம் வரும் இல்லைங்களா? மாதம், வருடம், வாரம், நாட்கள், இது எல்லாமே காலத்தை குறிக்கக்கூடியது. அப்ப சித்திரையான் என்பதும் சரி. அப்ப எது தவறு அப்படின்னா சினை பெயர் தான் இதில் தவறு. இது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதில் சரிதான். ஓகேங்களா? அடுத்தது பதினாலாவது பாருங்க. தமிழில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்காம் என குறிப்பிட்டது யாருன்னா தொல்காப்பியர். தொல்காப்பியரா குறிப்பிட்டிருக்காரு? இல்ல. யாருன்னா பவநந்தி முனிவர். பவநந்தி முனிவர். நன்னூலார் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. ஏன்னா நன்னூலின் ஆசிரியர் பவனந்தி முனிவர் தான். இவர் தான் நாற்பத்தி இரண்டு ஒரு எழுத்து ஒரு மொழி இருக்குன்னு இருக்காரு. அதுல நாற்பது என்னன்னா நெடில் எழுத்துக்கள், இரண்டு என்னன்னா குறில் எழுத்துக்கள். குறில நோ து இது இரண்டும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குறில் எழுத்துக்களை குறிக்கக்கூடியது அப்படின்னுட்டு பவனந்தி முனிவர் சொல்லியிருப்பாரு. தொல்காப்பியர் என்ன சொல்லியிருப்பாருன்னா உயிரெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த உயிரெழுத்துக்கள்ல ஏழு ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னுட்டு யார் சொல்லியிருப்பாருன்னா தொல்காப்பியர் சொல்லியிருப்பாரு. இவர் நாற்பத்தி ரெண்டு, அவர் ஏழு, உயிரெழுத்துக்கள்ல ஏழு சொல்லியிருப்பாரு. இது தவறானது. நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதியது பவனந்தி முனிவர். இப்ப இதுல எந்த கூற்று சரியானது அப்படின்னா கூற்று இரண்டு மட்டும்தான் சரி. கூற்று ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தவறு, இரண்டு மட்டும்தான் சரி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பொறுத்துக்க, ஓர் எழுத்து ஒரு மொழி பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க. உ கு கை சே. இப்ப ஊ என்பது எதை குறிக்கும் அப்படின்னா இறைச்சி. நான் உங்களுக்கு ஓர் எழுத்து ஒரு மொழி சொல்லும் போதே சொல்லியிருப்பேன், ஊன் என்பதும் இறைச்சி தான். ஓகேவா? ஊன் என்பது என்ன? சதை. அப்ப சதை என்பது என்னது? இறைச்சி. அதை ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன், இறைச்சி. கூ என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பூமி. ஓகேங்களா? கை என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கான ஆன்சர் வந்து ஒழுக்கம். சே என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உயர்வு. இப்ப இதற்கான ஆன்சர் நாலு மூணு ரெண்டு ஒண்ணு, நாலு மூணு ரெண்டு ஒண்ணு தான் இதற்கான ஆன்சர். அடுத்தது பதினாறாவது கொஸ்டின் பாருங்க. சரியான இணை காண்க. இதுல எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ என்பது தலைவன், ஐ என்பது அம்பு, சோ என்பது மதில், தே என்பது அன்பு. இதுல எது சரியான இணை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ என்பது எதை குறிக்கும்னா அம்பை குறிக்கக்கூடியது. அப்ப இது என்னன்னா தவறு. ஐ என்பது தலைவனை குறிக்கக்கூடியது. அப்ப இதுவும் என்ன அப்படின்னா தவறு. சோ என்பது என்ன அப்படின்னா மதிலை குறிக்கக்கூடியதுதான், இது சரி. ஓகேங்களா? அப்ப தே என்பது என்னன்னா அன்பு. தே என்பது அன்பு வராது. ஓகேங்களா? தே என்பது என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா தே என்பது தெய்வம், கடவுளை குறிக்கக்கூடியதுதான் என்ன அப்படின்னா தே. அப்ப அன்பு என்பது எதை குறிக்கும் அப்படின்றத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. தே என்பது கடவுளை குறிக்கக்கூடியது, அப்ப அன்பு என்பது எதை குறிக்கக்கூடியது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பதினேழு பாருங்க. பொறுத்துக. நோ என்பது என்ன? நோ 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 யா து. ஓகேங்களா? இதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான ஆன்சர் பாருங்க. நோ என்பது என்னன்னா நோய், அதாவது சாரி நோய் என்பது வறுமை. இந்த நோய் என்பது என்னன்னா நோய். யா என்பது அகலம். தூ என்பது என்ன அப்படின்னா உன். ஓகேவா? தூ என்பது உன். அப்ப ஆன்சர் ரெண்டு ஒன்னு நாலு மூணு. ஓகேங்களா? ரெண்டு ஒன்னு நாலு மூணு அப்படின்றதா இதற்கான ஆன்சர். அடுத்தது பதினெட்டாவது தவறான கூற்றை காண்க. பகுப்பத உறுப்புகள். பகுப்பத உறுப்புகள்னா என்னன்னு பாருங்க. ஒரு வார்த்தையை சிறிய சிறிய வார்த்தைகளாக எத்தனை முறை பிரிக்க முடியுமோ, வார்த்தைகளை பிரிக்க முடிவது எல்லாமே பகுப்பதம். வார்த்தைகளை பிரிக்க முடியாதது என்னன்னா பகாபதம் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்ப வந்து ஆஹ் பகுபத உறுப்புகள் இப்ப நிறைய பிரிக்கிறது எல்லாமே வரும். ஓகேங்களா? இப்ப வந்து என்ன சொல்லலாம், இப்ப பாருங்க வந்தனன் அப்படின்ட்டு இங்க கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? இப்ப இந்த வந்தனன் அப்படின்றது எல்லாமே பிரிச்சு எழுதியிருக்காங்களா, இந்த மாதிரி பிரித்து எழுதினால் அது என்னதுன்னா பகுபதம் அப்படின்றாங்க. இப்ப இந்த பகுபதத்துல தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பகுதி கட்டளையாகவே அமையும். கரெக்ட். பகுபதத்துல ஃபர்ஸ்ட் பகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கட்டளையாக தான் அமையும். இப்ப பாருங்க, வந்தான் அப்படின்னா வா, வா என்பது என்னது? கட்டளை. ஓகேங்களா? விகுதி திணை பால் முற்று எச்சம் காட்டும். கரெக்ட். விகுதி என்பது என்னது? திணை பால் முற்று எச்சம் எல்லாத்தையுமே காட்டக்கூடியது. காலம் காட்டுவது இடைநிலை. கரெக்ட். காலத்தை என்ன பண்ணும்னா இடைநிலை காட்டும். இறந்த காலமா நிகழ்காலமா எதிர்காலமா அப்படின்றது காலத்தை காட்டும். இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் விகாரம் அப்படின்ட்டு கொடுத்திருக்காங்க. பட் இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விகாரம் வராது. ஓகேங்களா? அதற்கான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சாரியை வரும். ஓகேங்களா? விகாரம் வராது. அதற்கான ஆன்சர் என்னன்னா சாரியை, விகாரம் வராது. ஓகேங்களா? அப்ப இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னா டி. ஓகேங்களா? இதற்கான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டி. அடுத்தது பாருங்க, வந்தனன் பிரிச்சு எழுதியிருக்காங்க. இப்ப நீங்க வந்து அந்த பகுப்பத உறுப்புகள் என்னென்ன அப்படின்றத நீங்க பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இதுக்கு வந்து நீங்க ஆன்சர் பண்ணலாம். வா, இத், இத், என், அன். இப்ப வந்தனன் அப்படின்றத இப்படிதான் பிரிச்சு எழுதணும். ஓகேங்களா? இப்ப இதுதான் என்னன்னா பகுதி. ஓகேங்களா? கரெக்ட். பகுதி வா என்பது பகுதி, அது கொடுத்துட்டாங்க. முதலில் வருவது பகுதி, கடைசியில் வருவது என்னன்னா விகுதி அப்படின்றது வரும். ஓகேங்களா? இப்ப இத்து இந்து இது என்னன்னா விகாரம். கரெக்ட். அன்னி என்பது என்னன்னா சாரியை. இத்து என்பதுனா இறந்த கால இடைநிலை அப்படின்றாங்க, அதுவும் கரெக்ட் தான். ஓகேவா? இப்ப இதுல என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சரிதான். அப்ப ஆன்சர் டி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு இது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சரிதான். அடுத்தது பாருங்க, சரியான இணை காண்க. இதுலயும் சரியான இணை எது? பே என்பது மேகம்தான், மீ என்பது வானை குறிக்கக்கூடியது, வை என்பது புல்லை குறிக்கக்கூடியது, வவ் என்பது கவர். இப்ப இதுவும் எல்லாம் எல்லாமே என்ன அப்படின்னா சரியானதாக தான் இருக்கு. இதற்கான ஆன்சரும் டி தான். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அப்படின்றது சரி. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, பின் வருவனவற்றுள் பொருத்தமான காலம் அமைந்த கூற்று காண்க. பொருத்தமான காலத்தை அமைந்த கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. அமுதன் நேற்று வீட்டுக்கு வருவான். பாருங்க, அமுதன் நேற்று, ஓகேங்களா, நேற்று வீட்டுக்கு வருவான். இதுல சென்டென்ஸே சரியா இல்ல. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, மாடுகள் இப்பொழுது புல் மேயும். மாடுகள் இப்பொழுது புல் மேயும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க, அதுவும் தவறு. ஆசிரியர் நாளை சிறு தேர்வு நடத்தினார். நடத்தினார்னா இப்ப, அதுவும் தப்பு. அப்ப கண்மணி நாளை பாடம் படிப்பாள். கரெக்ட். இதுதான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சரியானது. ஓகேங்களா? அடுத்தது அடுத்தது இருபத்தி ரெண்டு பாருங்க, பல பொருள் தரும் ஒரு சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டி, திரிச்சொல் அப்படின்றதுதான் இதற்கான ஆன்சர். ஓகேங்களா? இப்ப பாருங்க, திசை சொல்னா என்ன அப்படின்றது நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தற்சமம், தற்பவம், திரிச்சொல் இது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். இப்ப ஃபர்ஸ்ட் திசை சொல் அப்படின்னா என்ன அப்படின்றத நீங்க வந்து பாத்துக்கணும். திசைனா பிற மொழியில இருந்து வரப்பட்ட வார்த்தைகள் எல்லாமே என்ன அப்படின்னா திசை சொல். பட் வடமொழி சொற்கள் மட்டும் இந்த திசை சொல்லுல வராது. ஓகேங்களா? திரிச்சொல்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வடமொழி, அதாவது ஆஹ் சாரி திரிச்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஆஹ் கத்துக்கிட்டவங்க மட்டும், ஆஹ் அதாவது எப்படி சொல்றது, இது வந்து இப்ப வந்து இலக்கண முறைப்படி இப்ப அழுவோம் அப்படின்னா படித்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும், படிக்காதவர்களுக்கு அது வந்து தெரியாது. இந்த மாதிரி இலக்கண முறைப்படி படித்தவர்களுக்கு மட்டுமே அந்த வார்த்தை புரியக்கூடியது என்ன அப்படின்னா திரிசொல் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. தற்சமம் தற்பவம் அப்படின்ட்டு கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? இது எதுல ஒரு வகை அப்படின்ட்டு பார்த்தோம்னா அது வந்து வடச்சொல் இருக்கு இல்லைங்களா? வடச்சொல்ல ஒரு வகைதான் என்னன்னா தற்சமம் தற்பவம். தற்சமம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வடமொழியில இருக்கிறத அப்படியே தமிழ் மொழியில எழுதுனா அது தற்சமம். ஓகேங்களா? வடமொழியில இருக்கிறத தமிழ் மொழியில மாத்தி எழுதுனா அது என்னன்னா தற்பவம். ஓகேங்களா? இப்ப வந்து லக்ஷ்மி அப்படின்ட்டு இஷ்யூ போட்டு வடமொழியில எழுதுவாங்க. பட் தமிழ்ல எப்படி எழுதுவாங்க? லக்குமி அப்படின்ட்டு எழுதுவாங்க. அப்ப அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தற்பவம் அப்படின்றதை குறிக்கக்கூடியது. அடுத்தது இருபத்தி மூணு பாருங்க, கற்றோருக்கு மட்டுமே விளங்குவதாகவும் இலக்கியங்களில் மட்டுமே, இப்பதான் நான் உங்களுக்கு சொன்னேன், கற்றோருக்கு மட்டுமே விளங்குவதாகவும் இலக்கியங்களில் மட்டும் பயின்று வருவையாகவும் அமைவது எது அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. அதற்கான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா திரிச்சொல். ஓகேங்களா? இதுதான் வடசொல் அப்படின்னா என்ன சொல்லிட்டு சமஸ்கிருத வார்த்தை மட்டும் பயன்படுத்துவது என்னன்னா வடச்சொல். ஓகேங்களா? திசை சொல்லும் நான் உங்களுக்கு வந்து மேல இருக்கக்கூடியதே நான் வந்து சொல்லிட்டேன். ஓகேங்களா? அடுத்தது இருபத்தி நாலு பாருங்க, பொறுத்துக்க. திசை சொல்லுக்கு எது வரும், திரிச்சொல்லுக்கு எது வரும், இயற்சொல்லுக்கு எது வரும், வட சொல்லுக்கு எது வரும் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. இப்ப திசை சொல் இருபத்தி நாலுக்கு திசை சொல்லுக்கு வந்து எது வரும் அப்படின்னு பார்த்தோம்னா பெற்றம். ஓகேங்களா? ஒண்ணுதான் வரும். திரிச்சொல்லுக்கு எது வரும்னா இதழ். இயற்சொல்லுக்கு என்ன அப்படின்னா நடந்தான். வட சொல்லுக்கு என்பது என்ன அப்படின்னா கமலம். அப்ப ஆன்சர் ஒன்னு ரெண்டு மூணு நாலு. ஓகேங்களா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அப்படின்றதுதான் இதற்கான ஆன்சர். அடுத்தது இருபத்தி ஐந்து, களம் தந்த பொற்பரிசம் கழித்தோணியால் கரை சேர்க்குத்து இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. களம் தந்த பொற்பரிசம் கழித்தோணியால் கரை சேர்க்குது. அதாவது இந்த பாடல் வரிக்கான மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய நீர்நிலை கப்பல்ல இருந்து பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டதை உடனே அந்த பகுதிக்கு இறக்குமதி செய்யக்கூடிய இடத்திற்கு அந்த பெரிய கப்பல் வராது. அப்ப இங்க இருந்து தோணியை எடுத்துட்டு போயிட்டு அந்த பெரிய கப்பல்ல இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் தோணியில இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தோணியில எடுத்துட்டு வந்து கரையை சேர்ப்பாங்க அந்த பொருட்கள். இதை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புறநானூறு வந்து குறிப்பிடுகிறது. பட்டினப்பாலை என்னன்னா இப்ப மதுரையில வந்து பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட்டதை குறிப்பிடக்கூடிய நூல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பட்டினப்பாலை வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் தமிழ்ல வந்து இருபத்தி அஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்திருக்கோம். ஓகேங்களா? நம்ம அடுத்த கிளா கிளாஸ்ல வந்து என்ன அப்படின்னா அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே செவன்த் ஸ்டாண்டர்ட் தான். நீங்க செவன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு அகைன் இந்த வீடியோ பார்த்து நீங்க டெஸ்ட் எழுதி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ரொம்பவே யூஸ் பயனுள்ள வகையில இருக்கும். ஓகே, எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks to all.